All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் நாமக்கல்லில் பிரதமர் தொடங்கி வைத்துள்ள ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனையகம் குறித்த தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மொரீஷியஸின் தேசிய தின கொண்டாட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னதாக மொரீஷியஸ் பல்கலைக்கழகம் குடியரசுத் தலைவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. குஜராத் மாநிலம் சபர்மதியில் சீரமைக்கப்பட்ட கோஜ்ராப் ஆசிரமத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்து காந்திஜியின் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் பிரதமர் பாரத் சக்தி நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றினார். மக்கள் மருந்தக மையங்களுக்கான கடன் உதவி திட்டத்தை மத்திய உரத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். மூன்றே மாதங்களில் பிரதமர் திரு நரேந்திர மோடி 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புடைய வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து முடிவுற்ற திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்து வைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கூறியுள்ளார். சென்னை மைசூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். சென்னையில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi மற்றும் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கலந்து கொண்டனர். சென்னை மைசூரு உட்பட 10 புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். சென்னையில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று உரையாற்றினார். கடந்த பத்தாண்டுகால ஆட்சியில் நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளும் பொது போக்குவரத்து துறைகளும் வியக்கத்தக்க வகையில் வளர்ச்சியடைந்திருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இந்தியா கடந்த 10 ஆண்டுகள்ல நம்முடைய நாடு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பிரதமருடைய master plan, national master plan என்று சொல்லக்கூடிய கதி சக்தியின் கீழே தேசிய நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், விமான போக்குவரத்து, போர்ட் என்று சொல்லக்கூடிய கடல் போக்குவரத்து, வாட்டர்வேஸ், அதுக்கு அடுத்தபடியே மிக முக்கியமான கதிசக்தியின் கீழே ரயில்வே துறை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ரயில்வே துறையினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் வேகமாகவும் அதே நேரத்தில் அதிக அளவிலையும் இன்றைக்கு வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்தே பாரத் ரயில்கள் 10 வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு புதிதாக நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய சிறப்பம்சம் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே, சுயசார்பு பாரதத்தின் கீழே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய தொழில்நுட்பம், குறிப்பாக நம்மளுடைய சென்னை ICFல தயாரிக்கப்படுகின்ற இந்த வந்தே பாரத் ரயில். இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய மற்றும் சிறப்பம்சம், இந்த வந்தே பாரத் ரயில் மிக வேகமாக போகக்கூடும், குறித்த நேரத்துல போகக்கூடும். இங்கிருந்து நகரங்களை மிக சீக்கிரமாக இணைப்பதற்கு தொழில் செய்பவர்களுக்கு இந்த கோயம்புத்தூர்லேருந்து காலையில சென்னை வந்துட்டு சென்னையில் அவங்க பிசினஸ் முடிச்சு மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த கனெக்டிவிட்டி இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு இருக்கிறது. ஏற்கனவே சென்னையிலிருந்து மைசூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் சேவையானது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கும், சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கும், சென்னையிலிருந்து திருப்பதி மார்க்கமாக விஜயவாடாவுக்கும், அதே மாதிரி கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கும் இன்னும் ஒரு சேவை வர இருக்கிறது, பெங்களூர்லேருந்து மதுரைக்கு. இப்படி சென்னை, தமிழ்நாடு முக்கியமான நகரங்கள் அனைத்து நகரங்களையுமே இணைக்கும் விதமாக நம்முடைய வந்தே பாரத் ரயிலானது இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை, குறிப்பாக ஹைவேக்கான திட்டங்களை தொடக்கி வைத்தார்கள். அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 8 திட்டங்கள் நேற்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 180 திட்டங்கள் தமிழ்நாடுக்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல 168 ஸ்டேஷன்கள்ல ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட், அதனால ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கும் ஒரு ப்ராடக்ட், அது கிட்டத்தட்ட 160க்கு மேல இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல சென்னையிலிருந்து பெங்களூர் வழியாக மைசூருக்கு இன்றைக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. இன்றைக்கு வளர்ச்சியடைந்த பாரதம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியம், இந்த நாடு 2047ல நாம் வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இந்தியாவுல முதல் முறையாக மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு நம்மளுடைய அந்த புல்லட் ட்ரெயின் வசதி, அதற்கான வேலைகளும் கூட முடிஞ்சு கூடி சீக்கிரம் இந்த புல்லட் ட்ரெயினும் நாம பிரயாணம் பண்றதுக்கான வசதிகளை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தேசத்தினுடைய வளர்ச்சி உள்கட்டமைப்பு, அப்படிப்பட்ட இந்த உள்கட்டமைப்பை ரயில்வே ஆகட்டும், ஹைவேக்கள் ஆகட்டும், விமான போக்குவரத்து ஆகட்டும், இப்படி சரக்குகளை கொண்டு செல்வதற்கு முதற்கொண்டு இந்த ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், அதே போல லாஜிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு உள்கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிற்கு எந்தெந்த நேரத்துல நாம் ரயில்வே திட்டங்களை சொல்லுகிறோமோ உடனடியாக அவர் தமிழ்நாட்டுக்கான அத்தனை திட்டங்களையும் ஒப்புதல் கொடுத்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நிதியாண்டுல மட்டுமே 6000 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் நம்முடைய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
பிரதமர் இன்று காணொலி வாயிலாக ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனையகத்தினை நாமக்கல் ரயில் நிலையத்தில் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரு நிலையம் ஒரு விற்பனை பொருள் திட்டத்தின் கீழ் சிறுதானியங்களால் தயாரிக்கப்பட்ட தின்பண்டங்களின் விற்பனையை தெற்கு ரயில்வேயின் சேலம் கோட்டம் சார்பில் கோட்ட பொறியாளர் பவன்குமார் மற்றும் நாமக்கல் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் தொடங்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினராக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj கலந்து கொண்டார். முன்னதாக பிரதமரின் காணொலி காட்சியை அனைவரும் பார்வையிட்டனர். நாமக்கல் ரயில் நிலையத்தில் திறக்கப்பட்டுள்ள இந்த ஒரு பொருள் ஒரு நிலையம் விற்பனை அங்காடியில் சிறுதானியங்களால் தயாரிக்கப்பட்ட முறுக்கு, நிலக்கடலை பருப்பு, கடலை உருண்டை, எள் உருண்டை, ராகி பிஸ்கட், தேன் மிட்டாய் உள்ளிட்ட தின்பண்டங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. ரயில் பயணிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் ஆகியோர் இந்த ஒரு பொருள் ஒரு நிலைய அங்காடியில் தங்களுக்கு தேவையான தின்பண்டங்களை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். ரயில் பயணிகள், மாணவ மாணவிகள் சிறுதானியங்களால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை வாங்கி ருசித்து சாப்பிட்டனர். அப்போது இந்த ஒரு பொருள் ஒரு நிலையம் அங்காடி மூலம் கிடைக்கும் பயன்கள், தரமான சுகாதாரமான உணவுப் பொருட்களை பயன்படுத்துதல், தொழில் முனைவோராக தங்களை உயர்த்திக் கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு கருத்துரைகள் இடம்பெற்றன. நிகழ்ச்சியில் ரயில்வே நிலைய ஆலோசனை குழு உறுப்பினர்கள், ரயில்வே கோட்ட பணியாளர்கள், வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள், ரயில் பயணிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு நிலையம் ஒரு ப்ராடக்ட் இதில் வந்து இன்னைக்கு முறுக்கு இதெல்லாமே இங்கே நாமக்கல் ரயில் நிலையத்தில் தொடங்கி வச்சாங்க. நான் வாங்கி சாப்பிட்டோம், நல்லா சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு ரயிலில் போகிறப்ப அனைத்து பகுதியிலையும் வாங்குறதுக்கு சிரமமாக இருக்கும். இது துவங்கி வச்சதுனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நாமக்கல் மாவட்ட மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ராசிபுரத்துலையும் தொடங்கியிருக்காங்க.
இந்த ரயில்களில் செல்வோர் தங்களுக்கு தேவையான தின்பண்டங்களை வாங்கி சாப்பிடவும், அதே போல இந்த பகுதியில் செல்லும் போது இந்த ஊரில் கிடைக்கின்ற பொருள் என்னென்னு என்று தெரிந்து கொள்வதற்கு இது போன்ற ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு போன்ற ஸ்டால்கள் மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது.
கேலோ இந்தியா இயக்கத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் 10 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை இழை மைதானம் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
ஒலிம்பிக் போட்டியில் தாய்நாட்டின் சார்பில் பங்கேற்று பதக்கம் வெல்வது என்பது ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களின் கனவாக உள்ளது. இந்த கனவை நனவாக்கும் வகையில் மத்திய அரசு கேலோ இந்தியா என்கிற உன்னத திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. பெரிய நகரங்களில் கிடைக்கும் வசதிகள் இரண்டாம் கட்ட நகரங்களில் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பல்வேறு கட்டமைப்புகளை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் இளைஞர்கள் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்வது, திறமை வாய்ந்த வீரர்களை மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து கண்டறிவது என பல்வேறு நடவடிக்கைகள் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் செயற்கை இழை ஓடுதள மைதானம் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ள விளையாட்டு வீரர்கள் அடுத்த கட்டமாக சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பினை இந்த செயற்கை இழை ஓடுதள மைதானம் உருவாக்கியிருப்பதாக விளையாட்டு வீரர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
என் பேர் கௌதமன். நான் வந்து எஸ்டிடி ஸ்டூடெண்ட் சேலத்தில். என்னோடய ஈவெண்ட் வந்து டெக்காத்லானில் வந்து சவுத் ஜோன் மெடல் பண்ணியிருக்கேன் நான். இப்போ வந்து எங்களுக்கு மட் கிரவுண்டில் தான் ட்ரைனிங் பண்ணிருக்கோம், எஸ்டிடி கிரவுண்டில். இப்போ வந்து பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து கேலோ இண்டியா ஸ்கீமில் வந்து சிந்தட் கிரவுண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதனால் நேஷ்னல் மெடல், இன்டர்நேஷ்னல் மெடல் எங்களால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
என் பேர் பவித்ரா வெங்கடேஷ். நான் வந்து Asian indoor medalist. Last year Kazakhstan அந்த ஏஷியன் இண்டோரில் வந்து சில்வர் மெடல் பண்ணேன். ரீசெண்டாக வந்து ஏஷியன் கேம்ஸில் வந்து 6th position வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு கேலோ இண்டியா ஸ்கீம்லேருந்து சேலமில் வந்து ஒரு சிந்தட்டிக் ட்ராக் வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். ஸோ அது வந்து எல்லா அத்லெட்ஸுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி சேலமில் வந்து காந்தி ஸ்டேடியம்னு சொல்லிட்டு நான் மட் ட்ராக் தான் இருக்குது. ஸோ மட் ட்ராக்ல வந்து அவ்வளோ நம்மளால் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. சிந்தட்டிக் ட்ராக்ல பண்ணும்போது நம்மளால் மேக்ஸிமம் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், நிறையா பண்ண முடியாதுல. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்துட்டு இனிமேல் கண்டிப்பாக வந்து சேலம்லேருந்து கண்டிப்பாக நிறைய பேர் இன்டர்நேஷ்னல் மெடல் கண்டிப்பாக அடிப்பாங்க. ஸோ நம்ம சேலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் சேர்த்து நிறைய இன்டர்நேஷ்னல் மெடல் கிடைக்கும். சிந்தட்டிக் ட்ராக் ஓப்பன் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் எல்லா அத்லெட்ஸ்க்கும்.
ஊரக பகுதிகளிலிருந்து சர்வதேச விளையாட்டு வீரர்கள் உருவாகும் வகையில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலத்தில் மிகப்பெரிய செயற்கை இலை ஓடுதள மைதானம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது விளையாட்டு வீரர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.